பாட்டாளி மக்கள் கட்சியினரை கைது செய்ய வலியுறுத்தி விசிகவினர் நடத்திய போராட்டத்தினால் வன்னியர்கள் கடும் கோபம். திருமாவளவன் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியேற்பு. நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வன்னியர்களுடைய மிகப்பெரிய பலவீனம் மறதி. தனக்கு வஞ்சனை செய்தவர்களை கூட மறந்து மன்னித்து உச்சாணி கொம்பில் அமர்த்தி அழகு பார்த்து அதிகாரத்தை இழந்து நிற்கிறது இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம். திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி செய்கிறது என்றால் அதற்கு சற்றும் குறைவில்லாமல் அதிமுகவும் தன் பங்கிற்கு வன்னியர்களை வஞ்சித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் சிதம்பரத்தில் ஒரு போராட்ட நோட்டீஸ் என்பது வேகமாக பரவி கொண்டு வருகின்றது. அந்த போராட்ட நோட்டீஸ் எதை நோக்கி இருக்கிறது என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினரை கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய போராட்ட நோட்டீஸ் அது. 2019 கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பொன்பரப்பி, இந்த பொன்பரப்பி என்றாலே உங்களுக்கு நினைவுக்கு வரக்கூடியவர் தமிழ் தேசிய உரிமைக்காக முதல் விதையை விதைத்த தோழர் தமிழரசன் அவர்கள் வாழ்ந்த அதே பொன்பரப்பி தான். பொன்பரப்பியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிலரின் இஷ்டத்திற்காக, விருப்பத்திற்காக, சுயநலத்திற்காக ஒரு அசம்பாவித சம்பவம் அங்கே நடத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே பெரும்பான்மை சமுதாய மக்களான இரு சமுதாயங்களை மோதவிட்டு சிலர் தன்னுடைய சுயநலத்திற்காக குளிர்காய்ந்திருக்கின்றார்கள். அன்றைய தினம் தேர்தல் நேரத்தில் அதை குறித்து வாய் திறக்காமல் தேர்தல் முடிந்த பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியினரை கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் யாருக்கு எதிராக? வன்னியர்களுக்கு எதிராக. வன்னிய இளைஞர்களின் எதிர்காலத்தை சூழ்ச்சியாக்க வேண்டும், அவருடைய எதிர்காலத்தை சீர்குலைக்க வேண்டும் என்கின்ற கட்டமைப்போடு திட்டத்தோடு அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கியது யார் என்றால் அதுதான் உச்சபட்ச கொடுமை. இன்றும் வன்னியர்களை வைத்து வாழக்கூடிய மூன்றாவது தலைமுறையாக வன்னியர்களினால் பலன் பெறக்கூடிய இன்னாள் அமைச்சர், அன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் திரு சிவசங்கரன் அவர்கள் வன்னியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இதில் வேல்முருகன் அவர்களுடைய புகைப்படமும் அந்த நோட்டீஸில் அச்சிடப்பட்டிருப்பது என்பதுதான் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். உங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான் மரக்காணம் கலவரம். இந்த மரக்காணம் கலவரம் யார் செய்தது என்று அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். மகாபலிபுரம் மாநாட்டிற்காக பல லட்சம் இளைஞர்கள் திரண்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நயவஞ்சக கூட்டம் அங்கே கலவரத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக வன்னியர்கள் மீது பழியை போட்டு அவர்கள் மீது வழக்குகளை சுமத்த திட்டமிட்டிருந்தது. அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றிருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், யாராவது இருந்தால் பக்கத்தூரில், தான் ஊரில் இருப்பதை விட பக்கத்து ஊரில் கொஞ்சம் அமைதியாகவே தான் இருப்பார்கள். ஆனால் மரக்காணத்தில் வெளியிலிருந்து சென்று கலவரத்தை செய்தார்கள் என்று கட்டவிழ்த்து விட்ட அந்த கும்பல் தன் குடிசைகளுக்கு தானே தீயிட்டு கொண்டு அதனை பாமகவினர்களும் வன்னியர்களும் தான் தீயிட்டு கொளுத்தினார்கள் என்ற கட்டுக்கதையையும் பரப்பியிருந்தது. அதற்கு துணையாக அன்று சில கட்சிகளுடைய தலைவர்களும் குரல் கொடுத்திருந்தார்கள். வைகோ போன்றவர்களாம் வெளிப்படையாகவே இதை செய்தது பாமக என்று பழி சுமத்தியது. பின்னாளில் தீர்ப்பானது விசிகவிற்கு எதிராகவும் பாமகவிற்கு ஆதரவாகவும் அமைந்தது. ஆனால் அதை எந்த ஊடகமும் செய்தியாக்கவில்லை. இப்போ இது போன்ற சம்பவங்கள் மூலமாக தொடர்ச்சியாக வன்னியர்கள் மீது வழக்கை சுமத்த வேண்டும் என்ற திட்டம் தீட்டியிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படியாகத்தான் அந்த நோட்டீஸும் இன்றைய தினம் மிக வேகமாக சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டது. அந்த நோட்டீஸுடைய கரு என்னன்னா, வன்னியர்களை வழக்கில் சிக்க வைத்து அவருடைய எதிர்காலத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படியாகத்தான் இந்த போராட்டமும் 2019ஆம் ஆண்டு நடந்த போராட்டமும் அமைந்தது. அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கா அவருடைய தலைவருக்கா உங்களுடைய வாக்குகளை செலுத்த போகிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பி அது சமூக வலைதளங்களில் உலா வந்தது. அதன் கீழாக பின்னிட்டமிட்டவர்கள் அத்தனை பேரும் தாங்கள் எவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினால் பாதிக்கப்பட்டிருந்தோம் என்பதையும் விரிவாக விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். தினந்தோறும் இவர்கள் வன்னியர்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வன்னியருடைய வாக்குகளை வாங்கி கொண்டு மக்களவைக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இது நியாயமா என்ற கேள்வியும் அவர்கள் எழுப்ப தவறவில்லை. இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் என்பது நாம் அவ்வளவு விரைவாக மறந்துவிடக்கூடாது. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மட்டுமல்ல, வன்னியருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அவர் எந்த குரலையும் எழுப்பவும் இல்லை. NLC விவகாரத்தில் வன்னியருடைய நிலங்கள் தானே பறிபோகிறது என்று அமைதி காத்தார். மேல்மா விவகாரத்தில், சிப்காட் விவகாரத்தில் வன்னியருடைய நிலங்கள் தானே போகிறது என்று அமைதி காத்தார். பரந்தூர் விமான நிலையத்திற்கும் அதே அமைதியை காத்தார். இப்படியாக வன்னியர்களுக்கு எதிரான நடவடிக்கைக்கும் கண்டும் கண்டுகொள்ளாமலும் இருந்தவர் தான் இந்த திருமாவளவன் அவர்கள். மரக்காணம் கலவரம் தொட்டு இன்றைய வரைக்கும் பல விஷயங்கள்ல திருமாவளவனுடைய ஒரு நடவடிக்கை வன்னியர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவருடைய முகத்திரையை கிழிக்கின்ற வண்ணம் இந்த நோட்டீஸ் என்பது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளாக பரப்பப்படுவது என்பது திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. விசிகாவுடைய கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுகவினரும் காங்கிரசும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினருமே கூட இந்த நோட்டீஸை பார்த்த பின்பாக நாம் இவருக்கு வாக்களிக்க வேண்டுமா என்கின்ற மனநிலைக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த முறை இதனால் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவும் தோல்வியும் ஏற்படும் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எது எப்படியாக இருந்தாலும் மறதியை மறக்க வேண்டும் அந்நிய பெருஞ்சமுதாயம் என்பது மட்டும் உண்மை.